ஆசை நாயகன் என்று அழகாய் அழைக்கப்படும் தேவகோட்டை வெங்களூர் அங்குச்சாமி இன்றைய ரேக்லா களத்தில் பரவலாக பேசப்படும் சாரதிகளில் இவரும் ஒருவர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே வெங்களூர் என்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் நமது சாரதி அங்குச்சாமி. சிறு வயது முதலே காளைகள் மீதும் ரேக்லா மீதும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தனது வீட்டில் பிறந்த ஒரு காளையை ரேக்லாவிற்காக தயார் செய்து அதில் துணை சாரதியாக பங்கேற்க வேண்டும் என்று எண்ணுகிறார். தன்னுடைய வாழ்வில் முதல் துணை சாரதி வாய்ப்பை வழங்குகிறார் சின்னமனூரை சேர்ந்த பிரபல சாரதி விசில் முருகன். முதல் களமாக அமைகிறது ஊனையூர் பந்தயம். அந்த பந்தயத்தில் தார்கம்பை தவற விடுகிறார். தார்கம்பு கையில் இருந்தால்தான் இழுகையில் பரிசு தருவார்கள் என்று எண்ணி அங்குச்சாமி தார்கம்பை எடுக்கும் முயற்சியில் வண்டியை விடுகிறார். முதல் களமே அவருக்கு தோல்வி களமாக அமைகிறது. இதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் தன் மீது கொண்ட நம்பிக்கையினால் விடாமல் முயற்சி செய்து மீண்டும் விசில் முருகனிடம் வாய்ப்பு பெறுகிறார். இந்த முறை தனக்கு கிடைத்த வாய்ப்பினை முறையாக பயன்படுத்தி தேவகோட்டை வட்டாரத்தில் தவிர்க்க முடியாத துணை சாரதியாக உருவெடுக்கிறார். பிறகு பிரபல சாரதிகளான பாப்பாங்கோட்டை பாக்கியம், மணிக்கட்டி மகாலிங்கம், தூவல் சகாயம், தஞ்சை சக்திவேல் நாட்டார் ஆகியோருக்கு துணை சாரதியாக தன் பங்களிப்பை அளித்துள்ளார். ரேக்லா களத்தில் சுமார் ஏழு ஆண்டு காலம் துணை சாரதியாக பணியாற்றிய அங்குச்சாமி தான் கற்றுக்கொண்டதனை வைத்து சாரதியாகிறார். கடின உழைப்பின் மூலம் துணை சாரதியிலிருந்து சாரதியாகிய அங்குச்சாமிக்கு தேவகோட்டை வட்டார மாடுகள் ஓட்டும் வாய்ப்பினை தேடி வந்தது. இதன் மூலம் வெளுமுத்தி இளங்கோ அண்ணனிடம் அறிமுகமாகிறார் அங்குச்சாமி. இவரோ சிவகங்கை மாவட்டத்தில் தவிர்க்க முடியாத மாட்டு வண்டி உரிமையாளர்களில் ஒருவர். தொடர்ந்து அவரிடம் தனது உழைப்பையும் விசுவாசத்தையும் காட்டிய அங்குச்சாமி அவருடைய நம்பிக்கைக்குரியவராக மாறுகிறார். வெளுமுத்தி இளங்கோ அண்ணனிடம் தான் சொல்லும் ஒரு காளையை வாங்கித்தரச் சொல்கிறார். அவருக்கு அந்த காளையை வாங்க ஈடுபாடு இல்லாவிட்டாலும் அங்குச்சாமியின் பிடிவாதத்தால் அந்த காளையை வாங்குகிறார். அந்த காளையை வைத்து சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி களத்தில் கலந்து கொள்கிறார் அங்குச்சாமி. அந்த களம்தான் அங்குச்சாமி ரேக்லா வாழ்வின் திருப்பு முனையாக அமைந்தது. கீழே விழுந்தும் கைகளில் இரத்த காயங்களுடன் அந்த மாடுகளை ஓட்டி பரிசுக்கு கொண்டு வருவார். அன்றைய ரேக்லா களத்தில் கவனம் அனைத்தும் அங்குச்சாமியின் மீதும் அந்த காளையின் மீதும் திரும்பியது. தூத்துக்குடி மாவட்டம் மெடிக்கல் இடத்தில் இருந்து அந்த காளையை கேட்டு அழைப்பு வருகிறது. ரேக்லா களத்தில் தான் யாரை முன்மாதிரியாக நினைத்தாரோ அவரே தனது காளையை கேட்கவும் அவர்களுக்கு கொடுக்க முன் வருகிறார் வெளிமுத்தி இளங்கோ அண்ணன். அதன் மூலம் மெடிக்கல் விஜயகுமார் அண்ணாச்சியின் நட்பை பெறுகிறார் வெளிமுத்தி இளங்கோ அண்ணன்.
குறுகிய வட்டாரத்தில் தெரிந்த அங்குச்சாமி புகழையும் விசுவாசத்தையும் வெளி உலகம் அறிய வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டினார் வெளிமுத்தி வாகினி மாட்டு உரிமையாளர். இதனை நிறைவேற்றும் விதமாக புதுக்கோட்டை மாவட்டம் வம்பரம்பட்டி தங்கத்தார் வெள்ளிக்கம்பு பந்தயத்தில் சாரதி அங்குச்சாமியை மெடிக்கல் மாடுகளை ஓட்ட வைத்து அழகு பார்த்தார் வெளிமுத்தி இளங்கோ அண்ணன். அங்குச்சாமியின் திறமையை பார்த்து பாராட்டிய மெடிக்கல் அண்ணாச்சி மறுநாள் நடைபெறும் எட்டயபுரம் பவும்பந்தயத்திற்கு தங்களுடைய சாரதியை அனுப்பி வைக்குமாறு வெளிமுத்தி இளங்கோ அண்ணனிடம் கோரிக்கை வைத்தார். அதனை ஏற்று சாரதி அங்குச்சாமியை வழியனுப்பிய இளங்கோ அண்ணன் பந்தய நாள் அன்று காலை ஆறு பதினைந்து மணி அளவில் எதிர்பாராத விதமாக மாரடைப்பில் காலமானார். தன்னுடைய ரேக்லா ஆசான் மறைந்த செய்தி தெரியாமல் காலை ஆறு முப்பது மணியளவில் எட்டயபுரம் களத்தில் கயிறை பிடிக்கிறார் அங்குச்சாமி. களத்திலோ ரேக்லாவின் தற்போதைய ஜாம்பவனாகிய சாரதி புதுப்பட்டி கணபதி, சாரதி கோட்டையூர் கணேசன் அவர்களும் பங்கு கொள்கிறார்கள். அன்றைய களத்தில் அந்த முப்பத்தி ரெண்டு வயது இளைஞன் ஓட்டிய விதம் ரேக்லா உலகத்தையே வியக்க வைத்தது. சிங்கம் படத்தில் வரும் எங்கேயா இருந்த இத்தனை நாளா, உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் தேடிட்டு இருந்தேன் என்ற நடிகர் விஜயகுமார் கூறியதை மெடிக்கல் விஜயகுமார் அண்ணாச்சி கூறியதை போல் எடிட்டிங் செய்து ட்ரெண்டிங் செய்தனர் அங்குச்சாமி ரசிகர்கள். வெளிமுத்தி இளங்கோ அண்ணனின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மெடிக்கல் அண்ணாச்சி அவரை போல் இருந்து உன்னை நான் பார்த்து கொள்வேன் என்று உறுதியளித்தார். தொடர்ந்து மெடிக்கல் மாடுகளை ஓட்டும் வாய்ப்புகளும் அங்குச்சாமிக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் மெய்யாக்கி அன்று முதல் மெடிக்கலின் செல்லப்பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் நமது ஆசை நாயகன் அங்குச்சாமி. தேவகோட்டை வட்டாரத்தில் இருந்து பிரபலமான சாரதியாக உருவெடுத்த பாப்பாங்கோட்டை பாக்கியம் ஐயா போன்று அங்குச்சாமியும் பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதே எங்களை போன்று அவரின் உண்மையான ரசிகர்களின் ஆசை. உம் புகழ் எட்டு திக்கும் பரவட்டும்.